Welcome to S K real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் நம்ம கிளைண்ட்டுக்கு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு கம்மியான பட்ஜெட்டில் நாங்கள் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்றோங்க, எங்களுக்கு ஒரு அளவான பட்ஜெட்டில் land இருந்தால் சொல்லுங்கன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உடுமலையிலேருந்து கேட்டிருந்தீங்க, கோயம்புத்தூர் நம்ம பீலமேட்காரங்க ஒரு நா ஒரு நாலஞ்சு பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கான பதிவு தான். அதுபோக நம்ம Palladam த்துக்காரங்க கூட ஒரு ஆ ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, அளவான பட்ஜெட்டில் land இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரேட்டு அண்டு மற்ற வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு கடைசியில் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஸோ இந்த land வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஐம்பது சென்ட்டு நிலங்க. ஐம்பது சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸிங் மட்டுமே வந்து உங்களுக்கு ஒரு இரநூறு அடிக்கு மேலே தான் இருக்குது. அது கம்மி இல்லாமல் கண்டிப்பாக வந்து ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது அடி வருங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், மண் வந்து பார்த்திங்கன்னா மண்கண்டம், அருமையான மண்கண்டங்க, செம்மண். பக்கத்துலலாம் பாருங்கள் ஆளு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாக தக்காளி போட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு land வாங்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு land வாங்கி நம்ம ஒரு விவசாயம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த land உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் திருப்பூர் மாவட்டம் நம்ம gudimangalam த்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. gudimangalam நாலு ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நீங்கள் லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோழிப்பண்ணை அமைக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நல்ல கிழமை நீலியாக அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் கோழிப்பண்ணையே போடுற மாதிரி இருந்தாலும் ரெண்டு பண்ணை அழகாக போடலாம். இந்த லேண்டுக்கு வந்து திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. மண் பாருங்கள், அப்படியே கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அப்படியே ரெட் சாயில், அருமையான செம்மண் பூமிங்க. மண் பாருங்கள் எவ்வளோ ஒரு ரெட் சாயில் இருக்குன்னு. நீங்கள் என்ன பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இந்த மண்ணில் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணலாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஐம்பது சென்ட் பூமி. இந்த விலைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்கள் நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் சுற்றி பார்க்கலாம். இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கவே முடியாதுங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கார்னர் சைட்டாக வந்துடுங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்காலுங்க. பூமிக்கு வடவர சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிழமைக்கு நிலை இரநூறு அடி வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங் கவர் ஆகிக்குங்க. நீங்கள் வந்து இந்த லேண்டுக்கு வரணும்னா gudimangalam த்துலேருந்து கிழக்கு வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் வந்து லேண்டுக்கு வந்து. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் சொன்ன மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, கார்னரு பாருங்க, இது கார்னருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து வாய்க்காலுங்க. அந்த சைட்லேயும் ரோடு கவர் ஆகு, இந்த சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு கவர் ஆகுங்க. இந்த பூமிக்காரர் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுக்குமே சேர்த்து ஃபைனல் ப்ரைஸாக வந்துட்டு இருபத்தி நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் கோழி பண்ணை ஓடுறதுக்கெல்லாம் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் வராது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. தவிர வேறு ஏதாவது land தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.